தயவு செஞ்சு சொல்றேன், என்ன கடற்தாமரை வந்துச்சுன்னா கொலை நாசமாகும், படத்தாமரை வந்துச்சுன்னா உடல் நாசமாகும், தாமரை வந்துச்சுன்னா தமிழ்நாடு நாசமாகும் நான் வந்து பாராளுமன்ற தேர்தலே சொன்னேன். அதைத்தான் திரும்பவும் நான் சொல்றேன். ஆகவே இங்க தேவை நமக்கு மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய, மக்களுடைய நலன்களுக்காக யோசிக்கக்கூடிய, மக்களுடைய சந்ததிகளுக்கான திட்டங்களை யோசிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர் வேணும். அந்த முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சராக தன்னுடைய மக்களுக்கான செயல் திட்டங்களை தினந்தோறும் புதிது புதிதாக மகளிர் உதவித்தொகையிலிருந்து எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அருமை அண்ணன் தமிழகத்துடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழருடைய விருப்பம், தமிழ்நாட்டினுடைய விருப்பம். இந்த நிலையில் அவர் வருகிறார், இவர் வருகிறார், எவர் வேண்டாலும் வரலாம் போகலாம், அது பெரிதல்ல. அவர் எந்த சித்தாந்தத்தோடு வருகிறார், எந்த உள்நோக்கத்தோடு வருகிறார். இருநூறு கோடியை இழந்து நான் வருகிறேன் என்றால் நான் சொல்கிறேன், இரண்டு லட்சம் கோடி சம்பாதிப்பதற்காக வருகிறார். ஆனால் இங்கே என்ன கோடி பெரிசல்ல என்று நினைத்து வாழக்கூடிய, தியாக வாழ்க்கையை வாழக்கூடிய, மக்களுக்கான வாழ்க்கையை வாழக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்களும் அவருடைய புதல்வராக இருக்கக்கூடிய தளபதியாருடைய தளபதி அன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஒரு தருணத்திலே தான் நமது உரிமைகள், நமது எதிர்கால சந்ததிகள், இந்த தமிழ்நாட்டிற்கான பாதுகாப்பு, இந்த மாநிலத்துடைய சுயாட்சி சட்ட ரீதியாக பாதுகாக்கப்படும் பாதுகாக்கப்படும் என்பதை மட்டும் தயவு கூர்ந்து தாய்மார்களாகிய நீங்கள் உள்மனசுல வாங்கி தயவு செஞ்சு சொல்றேன். என்ன கடற்தாமரை வந்துச்சுன்னா கொலை நாசமாகும், படத்தாமரை வந்துச்சுன்னா உடல் நாசமாகும், தாமரை வந்துச்சுன்னா தமிழ்நாடு நாசமாகும் நான் வந்து பாராளுமன்ற தேர்தலே சொன்னேன். அதைத்தான் திரும்பவும் நான் சொல்றேன். ஆகவே இங்க தேவை நமக்கு மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய, மக்களுடைய நலன்களுக்காக யோசிக்கக்கூடிய, மக்களுடைய சந்ததிகளுக்கான திட்டங்களை யோசிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர் வேணும். அந்த முதலமைச்சர் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சராக தன்னுடைய மக்களுக்கான செயல் திட்டங்களை தினந்தோறும் புதிது புதிதாக மகளிர் உதவித்தொகையிலிருந்து எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அருமை அண்ணன் தமிழகத்துடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழருடைய விருப்பம், தமிழ்நாட்டினுடைய விருப்பம். இந்த நிலையில் அவர் வருகிறார், இவர் வருகிறார், எவர் வேண்டாலும் வரலாம் போகலாம், அது பெரிதல்ல. அவர் எந்த சித்தாந்தத்தோடு வருகிறார், எந்த உள்நோக்கத்தோடு வருகிறார். இருநூறு கோடியை இழந்து நான் வருகிறேன் என்றால் நான் சொல்கிறேன், இரண்டு லட்சம் கோடி சம்பாதிப்பதற்காக வருகிறார். ஆனால் இங்கே என்ன கோடி பெரிசல்ல என்று நினைத்து வாழக்கூடிய, தியாக வாழ்க்கையை வாழக்கூடிய, மக்களுக்கான வாழ்க்கையை வாழக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்களும் அவருடைய புதல்வராக இருக்கக்கூடிய தளபதியாருடைய தளபதி அன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஒரு தருணத்திலே தான் நமது உரிமைகள், நமது எதிர்கால சந்ததிகள், இந்த தமிழ்நாட்டிற்கான பாதுகாப்பு, இந்த மாநிலத்துடைய சுயாட்சி சட்ட ரீதியாக பாதுகாக்கப்படும் பாதுகாக்கப்படும் என்பதை மட்டும் தயவு கூர்ந்து தாய்மார்களாகிய நீங்கள் உள்மனசுல வாங்கி.